திருநெல்வேலி பேட்டையிலிருந்து உங்கள் சித்த மருத்துவர் அல்லா பிச்சை. இன்றைக்கி எதை பற்றி நான் வீடியோ போட போகிறேன்னா, அதாவது ரோஜாப்பூ குல்கந்து இதை எப்படி தயாரிக்கணும், அது தீரும் நோய்களை பற்றி நான் பேச போகிறேன். முதலாவது பார்த்திங்கன்னா நமக்கு பன்னீர் ரோஸு உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் வாங்கிக்கிடுங்க. அந்த பன்னீர் ரோஸை நல்லா கழுவி ஒரு வெள்ளை துணியில் அதை வந்து காய போடுங்க. நிழலாட்டமாக காய போடுங்க, வெயிலில் போடாதீங்க. நிழலில் காய போட்டு ஒரு மூணு நாள் கழித்து பார்த்திங்கன்னா சுருங்கிடும். அந்த பூவை எடுத்து தேன் ஒரு அரை லிட்டர் தேன் வாங்கிக்கிடுங்க. அந்த தேனில் அந்த பூவை போட்டு நல்ல வெயிலில் டெய்லி ஒரு நாலு நாளைக்கு வெயிலில் வைங்க. வெயிலில் கொஞ்சம் ஒன்று வச்ச உடனே அது வந்து நல்லா சுருங்கி உங்களுக்கு நல்ல பதம் கிடச்சிரும். அதுக்கப்புறம் அதை அதில் என்னென்ன நோய்கள்லாம் தீருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு தீராத வயிற்று வலி, மாதவிடாய் பிரச்சனைகள், அதிக இரத்தப்போக்கு, மலச்சிக்கல், வயிற்று வலி, இதை மாதிரி பாருங்கள், உங்களுக்கு இந்த நோய்கள்லாம் தீரும்.